அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். ஆவணி மாதம் ரோகிணி அஷ்டமி நாளிலே கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செஞ்சாரு. தேவகி வசுதேவருக்கு மகனாக பிறந்தார். யசோதை நந்தகோபருக்கு மகனாக ஆயர்பாடியிலே கோகுலத்திலே வளர்ந்தார். இந்த கண்ணன் மாடு கன்றுகளோட தான் முக்காவாசி நேரம் இருப்பார். அவருடைய புல்லாங்குழல் இசையை கேட்டாலே போதும், மயங்காத உயிர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ராதே கிருஷ்ணா என்று நாம் சொல்லக்கூடிய அந்த சொல்லில் நமக்காக அருள் செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு அந்த ராமநாமத்தையும் கிருஷ்ணநாமத்தையும் நம்ம சொல்லிகிட்டே இருந்தாலே போதும், எல்லா விதமான பாபங்களும் போகும். அதனால் தான் ஆண்டாள் நாச்சியார் கூட வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிருஷ்ண பரமாத்மா தான் மகாபாரத போரிலே அப்பேற்பட்ட குருட்சேத்திர யுத்தத்திலே நம்முடைய தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக, தீமையை அழிக்க வேண்டும் என்பதற்காக பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தார் அந்த பார்த்தசாரதி பெருமாள். குழந்தை பேர் இல்லாதவர்கள் கூட கோகுலாஷ்டமி என்று கிருஷ்ண பரமாத்மாவை வழிபட்டால் கிருஷ்ணனை போலவே ஒரு குழந்தை அவர்களுக்கு பிறக்கும் என்பது ஐதீகம். இந்த கிருஷ்ண பரமாத்மா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். நாமும் இந்த கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடுவோம். என்றென்றும் உன் சேவகமே ஏற்றி பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கியலோ ரெம்பாவாயின ஆண்டாள் நாச்சியார் பாடியது போலவே நாமும் இந்த கிருஷ்ண பரமாத்மாவின் அருளினை பெறுவோம். அனைவருக்கும் கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் கிடைக்கட்டும். ராதே கிருஷ்ணா.
எந்த செயலை துவங்குவதற்கு முன்பும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி துவங்குவோம். வெற்றி நிச்சயம். என்றென்றும் பெருமாளின் நாமங்களை சொல்வோம். ராதே கிருஷ்ணா.